50 ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த இயக்கத்தில் பணியாற்றிய என்னை ஒரே நிமிடத்தில் தூக்கி எறிந்ததற்கு பிறகு இன்று என்னை தூக்கி பிடித்து ஒரு அரசியல் வரலாற்றில் இடம்பெறுகின்ற அளவிற்கு உருவாக்கியிருக்கிற தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய நிலைகளை நான் பார்க்கின்ற போது உண்மையிலேயே எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது. அது மட்டுமல்ல, அவருடைய அரவணைப்பு, அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நான் கூர்ந்து கவனிக்கின்ற போது புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்தில் எப்படி அவர் என்னை அரவணைத்தார்களோ அந்த அளவிற்கு அரவணைத்து செல்கிற பாங்கினை பார்க்கின்ற போது இரட்டிப்பு மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டிருக்கிறது, புத்துணர்வு பெற்றிருக்கிறது. புது ஒரு வரலாற்றை படைக்கின்ற எல்லோரோடும் சேர்ந்து அந்த பணிகளை ஆற்றுகிற நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு எல்லோரும் ஒருங்கிணைத்து ஒரு புதிய வரலாற்றை படைக்கக்கூடிய எதிர்கால தமிழகத்தை யார் ஆள வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்களோ அவரை தலைமையேற்று அவரை தலைமை பொறுப்பிலே அமர்வதற்கு என்னால் என்னென்ன பணிகளை ஆற்ற முடியுமோ அந்த பணிகளை சீரோடும் எழுச்சியோடும் இளைஞர்களோடு இணைந்து அந்த பணிகளை ஆற்ற இருக்கிறேன்.